ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு 7 HP water pump friends, solar water pump. இதுக்கு ஏற்கனவே மோட்ரு, பைப்பு, கேபிள் எல்லாமே இருந்தது. அதையவே நம்ம ரன் பண்ணி கொடுத்தோம். அவர்கிட்டே கேட்கலாம். ஏற்கனவே வேறு எல்லா பக்கம் கேட்டிருக்காரு. ஆனால் ரேட் ஜாஸ்தியாக சொன்னதுனால நம்மக்கிட்ட வந்து போட்டார். அண்ணா எப்படிங்கண்ணா தண்ணி பரவாயில்லைங்களா?
தண்ணி பரவாயில்ல.
அப்புறம் நான் சொல்லுங்கண்ணா.
தண்ணி பரவாயில்ல. இந்த மோட்டருக்கும் தண்ணிக்கு சோலாருக்கு நல்லா வருது தண்ணிண்ணா.
தண்ணி நல்லா வருது.
நல்லா வருதுண்ணா.
ஏற்கனவே டிசி மோட்ரு எங்கே கேட்டேன்னு சொன்னீங்களாண்ணா? எப்படிங்கண்ணா?
ஆமாண்ணா, கேட்டேண்ணே.
எவ்வளோண்ணா ரேட் சொன்னாங்க?
தண்ணி ரேட்டெலாம் சொன்னாண்ணா 2.40, ரெண்டு ஒருத்தன் 3 லட்சம், ஒன்று 4 லட்சம் கேட்டான்.
ம்.
ஒருத்தன் 3.50, 3.50 கேட்டான்.
ஓகே.
கேட்டதில் நீங்கள் கொடுத்த வந்து கம்மி லட்சம் கொடுத்தீங்க.
ம்.
பரவாயில்லண்ணா.
எப்படிங்கண்ணா ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ பரவாயில்ல?
இப்போ எவ்வளோண்ணா ஒரு அவங்க கேட்ட நீங்கள் கொடுத்து எவ்வளோ பரவாயில்லண்ணா.
ம். ஒரு முக்கால்வாசி இருக்குமா நம்ம போட்டதில்?
ஆ, முக்கால்வாசி இருக்குண்ணா, முக்கால்வாசி இருக்குண்ணா.
ம். அவங்க அவ்வளோ எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க.
ஆமாம், எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க.
சரிங்கண்ணா. ம். தண்ணி பரவாயில்ல தானே, சந்தோஷம் தானேண்ணா?
தண்ணி பரவாயில்லண்ணா.
ம். சரிங்கண்ணா.
சரி, அவங்க சொன்னதை விட நீங்கள் அவங்க வந்து டிசி மோட்ரு போடணுன்னாங்க. நீங்கள் ஏசி மோட்ரு போட்டோன்னு வந்து தரேன்னு சொன்னீங்க. அதெல்லாம் நம்பிக்கையாக வந்தேன். வீட்டில் தேடி வந்தேன், பார்த்தேங்க. சரி, 5000 பணம் விட்டு வந்தேன் அட்வான்ஸாக.
ம்.
வந்தீங்க, செக் பண்ணிக்க.
சரிங்க.
தண்ணியெல்லாம் வருதுண்ணா. தண்ணி பார்க்கணும்னா
சரிங்கண்ணா. டிசி மோட்ருக்கு அந்த அமௌண்ட்டு கேட்டாங்களா?
அந்த அமௌண்ட்டு கேட்டாங்கண்ணா.
ஆமாம்.
டிசி மோட்டர் கேட்டாக்கா ஏசி மோட்டருக்கும் 18 பேனல் போடணும்னு சொன்னாங்கண்ணா.
ம். 330 வாட்ஸில்.
ஆமாம், 350 18 பேனல் போடணுன்னாக்கா இந்த 2,40,000 கேட்டாங்க.
ம். சரிங்கண்ணா.
இன்னொரு ஆள் புரோ கம்பெனி வந்து டிசி போட்டு 3.80. அது அதே நம்ம மோட்ரு பைப்பு நம்மளுது கூட 3 லட்சம் கேட்டாங்கண்ணா.
டிசி மோட்ருக்கு.
இது இந்த ஏசி மோட்டருக்கே.
ஓகே ஓகேங்கண்ணா. ம். சரிங்கண்ணா.
சரி.
ஓகேங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மோட்ரு, பைப், கேபிள் எல்லாமே அண்ணன் இருந்ததுனால அதையவே நம்ம இறக்கி கொடுத்து ஓட்டி கொடுத்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 7.5 HP panel set வந்து 8.8, 8.5 HP load இருக்குது. 8.5 HP load போட்டு 10 HP drive போட்டு எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் நீட்டாக. இந்த அண்ணா வந்து கேட்டார், அண்ணா இதுக்கு இந்த மாதிரி தான் அண்ணன் தம்பி இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க, நான் ஒன்று தம்பியாக நினச்சிருக்கேன், பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னாரு. சரிங்கண்ணா, நான் உங்களுக்கு எல்லாரையும் விட ரொம்ப கம்மியாக பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துங்கண்ணா. பண்ணி கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா இதுக்கு செலவு பார்த்திங்கன்னா 1.90 பண்ணி கொடுத்தோம். 95 சொல்லி ஒரு 5 ரூபா கம்மி பண்ணி 1.90 பண்ணி கொடுத்தோம். இங்கே எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்தாச்சு. எல்லாமே ஜிஐ பைப் போட்டு பைவேஷியல் பேனல் போட்டு எல்லாமே நல்லா சூப்பராக பண்ணி கொடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னைக்கு டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 27 1ஆம் தேதி 2025 இந்த வருஷத்தில் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் ரேட்டு குறையலாம், ஏறலாம். அதுக்காக அண்ணா அன்றைக்கி நீங்கள் 7 HP இந்த ரேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க, எனக்கு இன்றைக்கி பண்ணி கொடுங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ அன்றைக்கி அந்த ரேட்டில் நான் பண்ணி கொடுக்குறேன். இது வீடியோ முழுசாகவே பார்க்காம ஒரு கொஞ்சத்தை மட்டும் பார்த்துட்டு ஆனால் எனக்கு இந்த அளவுக்கு பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.